Welcome Thithi media. Captain Vijayakanth அவர் மகன் இளைய மகன் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் வெங்கட் மற்றும் கஸ்தூரி ராஜா போன்ற புதுமுகங்கள் இந்த திரைப்படத்தில் அறிமுகமாகறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேரளா, இந்தோனேஷியா மற்றும் பல காடுகளில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்பட்டது. கேப்டன் மறைவுக்கு பிறகு இந்த திரைப்படங்கள் இரண்டு மாதங்கள் தாமதமாகி இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. இல்லைனா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னக்கூட்டி அந்த திரைப்படத்தை வெளியிட்டிருப்பாங்க. கேப்டன் உடல்நல முடியாத காரணத்தினால் ஒரு இரண்டு மாதங்கள் கேப்டன் மறைந்த பிறகு தள்ளி வச்சு இந்த படத்தோட ஃபினிஷிங்லாம் முடிச்சிட்டாங்க. டப்பிங் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இந்த திரைப்படம் செப்டம்பரில் வெளிவரும் என்று கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று அறிவித்தார்கள். இப்போது அந்த திரைப்படங்கள் கால தாமதமாகிறது என்று ரசிகர்களும் ரசிக பெருமக்களுமே ரொம்ப எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். படைத்தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி திரைத்துறையில் ஒரு சட்டம், ஒரு இருட்டறை போன்ற பல திரைப்படங்களில் கை கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கண்டதோ அதுபோலவே படைத்தலைவன் திரைப்படம் மிக அற்புதமாக வெள்ளி விழா காணும். இளையராஜா பாடல்களில் வரிகளில் ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா மெட்டு எல்லாருமே அற்புதமாக போட்டிருக்கிறாரு. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு அந்த பாட்டெல்லாம் வந்திருக்குது. இன்னும் அதெல்லாம் வெளியிடலை, ட்ரெய்லரும் வெளியிடல, சின்ன ஒரு டீசர் மட்டும் வெளியிட்டிருக்காங்க. கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று, அது போன வருடம்தான், இன்னும் வெளிவரவில்லை. டைட்டில் கார்டு மட்டும் இது பண்ணாங்க. இப்போ இந்த திரைப்படம் செப்டம்பரில் வெளிவர இருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கடைசி வாரத்தில் இந்த திரைப்படம் திரைக்கு வரும் கன்ஃபார்ம் என்று ரசிகர் பெருமக்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். கட்டாயம் இந்த திரைப்படம் வெளிவரும், இல்லை என்றால் அக்டோபர் பதினேழாம் தேதி தான் இந்த திரைப்படம் திரைக்கு வரும் என்று சில தகவல்கள் வெளியாகிறது. இது எது உண்மை என்று நமக்கு கரெக்டாக தெரியலை. தயாரிப்பாளர் மற்றும் நிறுவனங்கள் மற்றும் அந்த இயக்குநர்கள் எப்படி வெளியே விடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு புதிய திரைப்படம் வரும் என்பது அதற்கு ஏற்கோலாக என்ன திரைப்படம் வருகிறது, பெரிய பட்ஜெட் படமா சின்ன பட்ஜெட் படமா என்று எதிர்பார்த்து தான் அந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. நமது கேப்டன் மகன் மிகப்பெருந்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம், வெள்ளி விழா திரைப்படம் இந்த திரைப்படம் தான். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்று கடவுளை எல்லோருமே வணங்குவோம்.